ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மணத்தக்காளி கீரை வச்சு ஒரு குழம்பு செய்கிறத பார்க்கலாம். அதுக்கு பாசிப்பருப்பை மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு பொரிஞ்சோன்னே சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கி வர்றதுக்காக உப்பையும் சேர்த்து அதில் போட்டுடலாம். பருப்பில் மஞ்சத்தூள் போடுறதுனால குழம்புக்கு நான் மஞ்சத்தூள் போடலை. உப்பு போட்டாச்சு, நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினோன்னே பாசிப்பருப்பு வேக வச்ச தண்ணியை அதில் விட்டுக்கலாம். அது கூடவே குழம்புத்தூள் கொஞ்சமாக போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் வரங்காட்டி நம்ம தேங்காய் பேஸ்ட்டு ஒன்று ரெடி பண்ணிடலாம். தேங்காய் சோம்பு போட்டு தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். அது கூடவே இதுக்கு மாங்காய் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். மாங்காவையும் கட் பண்ணி வச்சிடலாம். மணத்தக்காளி கீரையை கழுவி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு விசில் விட்டு எடுத்தோன்னே நம்ம இந்த மாங்காய், பாசிப்பருப்பு, கீரை, தேங்காய் பேஸ்ட் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த ராஸ்மெல் போனோன்னே, மாங்காயெலாம் வெந்தோன்னே நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே டிஃபன் ஐட்டமுக்கும் நல்லாயிருக்கும், ரைஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது குழம்பு மாதிரி ஊற்றி நம்ம சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிறதுனால நம்ம வந்து இது கொஞ்சம் காரமாக உள்ள சைட் டிஷ் வச்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு ஃப்ரை, வாழைக்காய் ஃப்ரை, நான் வெஜிடேரியனாக இருந்தால் கருவாடு, மீன், சிக்கன் எது வேணாலும் வச்சுட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது இந்த தேங்காய் சோம்பு போடுறப்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கீரை துவர்க்கிற மாதிரி இருந்தால் மட்டும் கொஞ்சமாக சுகர் போட்டுக்கலாம். நம்ம தேங்காய் போடுறதுனால அந்த துவர்ப்பும் தெரியாது, ரொம்ப நல்லாயிருக்கும் இது. நான் அன்றைக்கி ரைஸுக்கு தான் வச்சுருந்தேன். ரைஸு அப்புறம் உருளைக்கிழங்கு ஃப்ரை. எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் நார்த்தங்காய் ஊறுகாய் வேணும். அதனால் அதுதான் அன்னைக்கு லன்ச்சு. Thank you.